ஒரு சக்ராஸ் இருக்கு. அது என்ன அப்படின்னா Aakina Chakra. நம்ம எல்லாருமே என்ன பண்ணுவோம் அப்படின்னா, மெடிடேஷன் பண்ணுங்க, தியானம் பண்ணுங்க அப்படின்னா டப்புன்னு இந்த புருவ மத்தியில நினைங்க அப்படின்னு சொல்லுவோம். ஏன் புருவ மத்திய அங்க வந்து மூன்றாவது கண் ஒண்ணு இருக்கு அப்படின்னு சொல்லுவோம். அங்க வந்து உயிர் நிறைய பேர் இன்னும் என்ன சொல்றாங்க அப்படின்னா, நீங்க அங்கிருந்து ஒரு சும்மா ஒரு நினைக்க கற்பனைக்காக சொல்றேன், அங்கிருந்து ஒரு தொலை போட்டு அப்படியே போயிட்டே இருந்தீங்கன்னா, காதுல இருந்து ஒரு தொலை போட்டு அப்படியே கொண்டு வந்தீங்க அப்படின்னா ரெண்டும் சந்திக்கக்கூடிய அந்த இடம் வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, அங்க உயிர் இருக்கு, அந்த உயிராற்றல் அங்கதான் இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ இந்த ஆக்கினா சக்கராவுடைய வண்ணம் என்ன அப்படின்னா கருநீலம். இதனுடைய ஒளி, அதாவது இதனுடைய மந்திரம் என்ன, ஓம் அப்படின்ற மந்திரம். இது வந்து இது இந்த சக்கரா வந்துருச்சுங்க, இதுக்கு ஆக்டிவேட் ஆயிடுச்சு, இதுக்கு போயிட்டாங்க அப்படின்னா அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்களுடைய அகப்பார்வை, அதாவது புறப்பார்வை அகப்பார்வை ரெண்டுமே அவங்களுக்கு வந்து நல்லா வேலை செய்யும். அவங்களால உள்ளுக்குள்ளேயும் ஒரு விஷயத்த நல்லா பார்க்க முடியும், வெளியிலையும் அந்த பார்வை வந்து ஒரு நல்ல பார்வையா இருக்கும். ஆனா இரண்டு இதழ் தாமரை, இந்த சக்கரா வந்து இரண்டு இதழ் தாமரையா இருக்கும். அனைவரையும் ஒன்றாக பார்த்தல், நல்ல ஞானம் தெளிவு பெற்றிருப்பாங்க, நல்ல அறிவு அவர்களுக்கு கைகூடி இருக்கும். இப்ப நம்ம அறிவுன்றது என்ன நினைச்சிட்டு இருக்கோம்னா, நம்ம படிக்கிறது, பட்டங்கள் வாங்குறது, இதெல்லாம் சொல்லிட்டு இருக்கோம். இதெல்லாம் இல்லை, ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள், ஒரு ஆன்மாவை பற்றிய ஒரு விஷயம், இது எல்லாத்த பத்தியும் ஒரு புரிதல் அவங்களுக்குள்ள நல்லா வந்திருக்கும். அந்த ஞான தெளிவு அவங்க அடைஞ்சிருப்பாங்க. நம்ம இந்த உடலை பத்தி எதுவுமே அவங்களுக்கு இருக்காது, எதை பற்றிய ஒரு பயமோ அந்த மாதிரி எல்லாம் எதுவுமே இருக்காது. நல்ல ஒரு தெளிந்த நிலை வந்துருவாங்க. எப்ப அப்படின்னா இந்த Aakina Chakra அப்படிங்கிற நிலை ஒருத்தங்க எப்ப வந்து ஆக்டிவேட் ஆயிருக்குதோ, எப்ப அந்த இடத்துக்கு ஒருத்தவங்க வந்துட்டாங்களோ, அவங்க முழுசுமா லைட் பாடி, அவ்வளவுதான். அவங்கள்ட்ட அவங்களால இது உட்கார்ந்து இருந்துட்டு எங்க வேணா போவார். இங்க இருப்பாரு, அப்படி உட்காந்துருப்பாரு, கண்ணை மூடுவாரு, தியானம் பண்ணுவாரு. நான் இதுக்கு போயிட்டேன், அங்க போயிட்டேன், பார்த்துட்டேன், எல்லாமே என்னால உணர முடியுது. அவர் அப்படி சொன்னா மட்டும் பத்தாது, அவர் வந்து எல்லாரையும் ஒரே மாதிரியே பார்ப்பார். சரிங்களா? எல்லாரையும் ஒரே இதாவே பார்ப்பாரு. இது வந்து நீங்க எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, மகாபாரதத்துல வந்து கிருஷ்ணர் வந்து என்ன பண்ணுவாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவரு அர்ஜுனனுக்கு வந்து தேர் ஓட்டியா இருந்து அவரை வழி நடத்திட்டு இருப்பார் இல்லையா, அந்த பகவத்கீதையெல்லாம் கொடுப்பார். அப்போ வந்து பாத்தீங்க அப்படின்னா, இதே ஒரு இது வந்து ஆக்சுவலா வந்து பாத்தீங்க அப்படின்னா, இந்த கிருஷ்ண அவதாரத்துல இது ஒரு பகுதி, அவ்வளவுதான். நம்ம என்ன நினைச்சிட்டு இருக்கோம், கிருஷ்ணனா மகாபாரதத்துல அவர் தான் அப்படின்னா, இது ஒரு சின்ன பார்ட்டு தானே ஒழிய, இவருடைய அவதாரம் எதற்காக வந்தது அந்த கிருஷ்ண அவதாரம்னா, ஒரு ரெண்டே விஷயம். அவருடைய சாபம், 100 வருஷம் அவரு அந்த லட்சுமியை பிரிஞ்சு இருக்கணும், ராதான்ற பேர்ல அவங்க பூமியில வாழ்வாங்க, இவங்களை பிரிஞ்சு வாழணும் அப்படின்ற ஒரு சாபம். இது எதற்கு என்ன குறிக்கோள்னா, இந்த உலகத்துல அன்புங்கிற ஒரு விஷயமும் பக்திங்கிற விஷயமும் வேற வேற. இது வந்து அந்த காதல் அன்புங்கிறத வந்து சரியாக இந்த மக்களுக்கு உணர வைக்கணும், புரிய வைக்கணும் அப்படிங்கிறதுக்காகவும் எடுக்கப்பட்ட ஒரு அவதாரம் அது. அப்ப இந்த அன்பு தான் இந்த உலகத்துல வந்து முக்கியமானது அப்படிங்கிறத புரிய வைக்கிறதுக்காக எடுக்கப்பட்ட அந்த அவதாரம். அதுல வரும்பொழுது எல்லாமே ரிலேட்டடா தொடர்ச்சியா ஒவ்வொரு விஷயங்களையெல்லாம் எங்கெங்க எல்லாம் இந்த அன்பை கடந்து போய் உயிர்களுக்கு தீங்கு நடக்குதோ அந்த இடத்துல எல்லாம் இவர் அங்க இருந்து அவங்கள எல்லாம் வந்து என்ன பண்றாருன்னா அதை அழிக்கிறார். இப்போ நான் முன்னாடி காளிங்கனை அழிச்சாரு அப்படின்னா, காளிங்கன் ஒரு அரக்கன் இருந்தா அவனை அழிச்சான் அப்படிங்கிறது நம்ம என்ன புரிதல் நம்மளுக்குள்ள வேணும்னா, ஒவ்வொருத்தருடைய தலைக்குள்ளேயும் காளிங்கன் இருக்கிறான். அகங்காரம்ங்கிற பேர்ல அவன் இருக்கிறான், அவனை நீங்க அழிக்கணும். ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் ஒவ்வொரு அரக்கன் இருக்கிறாங்க, அந்த அரக்கனை எல்லாம் அழிக்கணுங்கிறதா முக்கியமான விஷயமே. அப்ப அது மாதிரி ஒரு வதம் நடக்குது. அந்த விஷயத்துல எல்லாம் ஜெயிச்சு அவருடைய இந்த 7 சக்கராவையும் அவர் கடந்து வரக்கூடிய அந்த நிலையை வந்து அதுல சொல்லப்படும். அந்த இதை நான் பார்த்திருக்கேன், அந்த விஷயங்களை நான் கேட்டிருக்கேன், அந்த விஷயங்களை சொல்லப்படும். அப்போ அவர் என்ன சொல்லுவாருன்னா, இந்த மகாபாரத பொருளை பாரு, அங்க வந்து கிருஷ்ணரா இருக்கிறது வந்து அர்ஜுனனா இருக்கிறதும் கிருஷ்ணன் தான், துரியோதனா இருக்கிறதும் கிருஷ்ணன் தான். ஒருத்தனை அழிக்கிறதும் நான் தான், அங்க துன்பப்படுறதும் நான் தான் அப்படின்னு சொல்லுவார். அப்படின்னா என்ன அர்த்தம்? எல்லாத்துலயும் என்ன இருக்கிறேன்னு அர்த்தம், இறைவன் அப்படிங்கிற ஒண்ணு இருக்குதுன்னு அர்த்தம். நீங்க கிருஷ்ணனை தானே இறைவனை பாக்குறீங்க, எல்லாத்துலயுமே கிருஷ்ணன் இருக்கு. உனக்குள்ள இருக்கிறதும் நான் தான், எனக்குள்ள இருக்கிறது நீ தான் அப்படிங்கிற அந்த ஒரு புரிதல். அப்ப இது இந்த தாட் வந்து நம்ம எங்க வந்து நமக்கு புரியும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவங்க சொல்ற அந்த விஷயம் எங்க புரியுது? இப்ப பாருங்க, இந்த ஆக்னா சக்கரா ஒருத்தருக்கு ஆக்டிவேட் ஆயிட்டுன்னா எல்லாத்தையும் ஒன்னாவே பார்ப்பார். இது இன்னொன்னு நம்ம வேற விஷயத்தை எடுத்துக்கணும். நம்ம நடைமுறையில பாருங்க, ஐயப்பன் கோயிலுக்கு மாலை போடுறாங்க அப்படின்னா அவங்கள பார்த்தோன்னே என்ன எல்லாரும் என்ன சொல்லுவாங்க? சாமி. எல்லாரையுமே சாமிம்பாங்க. பெரிய ஆளா இருந்தாலும் சின்ன ஆளா இருந்தாலும் எந்த ஒரு பதவியில இருந்தாலும் அவங்களே என்ன சொல்லுவாங்க? சாமின்ற அந்த இதை சொல்லுவாங்க. ஏன்? இது எல்லாம் ஒன்னாவே பாருங்க, அவரையே கடவுளா பாருங்க, அவரையே இதா பாருங்க அப்படின்ற அந்த ஒரு இதுதான். அப்ப அவங்க அவர்கிட்ட பாத பூஜை எல்லாம் பண்றாங்க. ஏன் பண்றாங்க அப்படின்னா, அவரு இங்க வந்து உயர்ந்தவர் தாழ்ந்தவர்ங்கிற இந்த பாகுபாடு எதுவுமே இல்லை. எல்லா காலங்களையும் இது இருக்கணும். ஆனா நம்ம அந்த நேரத்துல மட்டும் நிறைய பேர் இருப்பாங்க, அப்புறம் மாறிடுவாங்க. அப்படி இல்லாம அந்த ஒரு நிலைக்கு போறதுதான் இந்த ஆக்கினா சக்கரம் அவங்களுக்கு முழுசா ஆக்டிவேட் ஆயிட்டு அவங்க வந்து அந்த நிலைக்கு வந்துட்டாங்க அப்படிங்கிற ஒரு தெளிவு ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம். இது வந்து ஆன்மாவினுடைய 6வது நிலை நம்ம சொல்லலாம். இது எப்போ எந்த நிலையில இருக்குது? ஆன்மாவினுடைய 6வது நிலையில இது இருக்கு. சரிங்களா?